Welcome to Apoorvaa's Nalabagam. வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு நிறைய காய்கறிகள் சேர்த்து குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாக இந்த மாதிரி டின்னருக்கோ இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கோ செய்து கொடுத்து பாருங்கள், விருப்பமாக சாப்பிடுவாங்க. காய்கறிகள் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது மாதிரி செய்து கொடுங்க, டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும், வேண்டான்னு சொல்லவே மாட்டாங்க. வாங்க இப்போ எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் 1.5 கப் அளவுக்கு மெஷரிங் கப்பால் கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். அது கூடவே அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. அதிலே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துட்டு 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இது ஆப்ஷனல் தான், வேணுன்னா சேர்த்துக்கலாம், வேண்டான்னா கூட விட்டுடலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துட்டு அது கூடவே 1 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்குறதுக்கு முன்னாடி நல்லா கையால் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பூரி மாவு பதத்துக்கு கெட்டிமாக பிசைஞ்சுக்கணும். ஆனால் அதே சமயத்தில் மாவு கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிற மாதிரி நல்லா உள்ளங்கை வச்சு அழுத்தமாக சாஃப்டான மாவை பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, பார்க்கும்போது மாவு பாருங்க கெட்டிமாக இருக்குது, அதே சமயத்தில் கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்குது. இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவை 4ஆக டிவைட் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த மாவை 4ஆக டிவைட் பண்ணி எடுத்துகிட்டு அதில் ஒன்று மட்டும் எடுத்துகிட்டு மாதிரி சமையல் மாடை மேலே வச்சுட்டு நல்லா கையால் அந்த மாதிரி 2 கையும் வச்சு தேய்ச்சி விட்டிங்கன்னா நமக்கு நீட்டாக ஸ்ட்ரிப் மாதிரி கிடைக்கும். இப்போ இந்த அளவுக்கு ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி கையால் அந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துக்கிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நடுவில் ஒரு கட் பண்ணி கொடுத்துட்டு சின்ன சின்னதாக, ரொம்ப பெருசாக இல்லாமல் சின்ன சின்னதாக எல்லாமே ஒரே அளவில் இருக்கிற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எல்லா மாவையுமே இதே மாதிரி நம்ம ரெடி பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வீட்டில் முள் கரண்டி இருக்கும் பாருங்கள், அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருந்ததை ஒரு சின்ன உருண்டை எடுத்து வச்சுட்டு கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அப்படியே உருட்டி எடுத்திங்கன்னா உங்களுக்கு அழகாக பாஸ்தா ஷேப்பில் கிடைக்கும். நீங்கள் மாவு ரெடி பண்ணி கொடுத்துட்டு குழந்தைங்கள்ட்ட சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்களே கூட பண்ணி கொடுத்துருவாங்க, ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இதே மாதிரி நான் எல்லா மாவுமே செய்து எடுத்துகிட்டேன். இப்போ இதை வேக வச்சு எடுக்கிறதுக்காக கல்கத்தா கடாயில் தண்ணி போட்டிருக்கேன்.
இப்போ இந்த கடாய் கூட பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இண்டாலியமில் சப்பாத்தி உருட்டுற மனை, மிளகு சீரகம் இடிக்கிற இடி உரல், அது கூடவே பார்த்திங்கன்னா இண்டாலியமில் தோசைக்கல் புடி உள்ளது புடி இல்லாதது ரெண்டுமே நம்மக்கிட்ட சேலுக்கு அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நான் கொடுக்குற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுற வேணுன்றவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.
இப்போ இந்த மாதிரி அகலமான கடாயெல்லாம் தண்ணி கொதிக்க வச்சு வச்சுருக்கேன். தண்ணி நல்லா கொதித்த பிறகு தான் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாஸ்தாக்கில் உள்ளே சேர்க்கணும். போட்டு விட்டுட்டு உடனே கலந்து விடாது. இந்த மாதிரி சைடில் நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி கொதி வந்த பிறகு லைட்டாக அப்படியே எடுத்து விட்டிங்கன்னா நம்ம சேர்த்துருந்த பாஸ்தா எல்லாமே நல்லா வெந்த பிறகு மேலே மிதந்து வரும். அது வரைக்கும் கொதிக்க விடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும், எல்லாமே நல்லா வெந்து மிதந்து வந்துடும். இப்போ பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் எல்லாமே நல்லா வெந்துட்டு மிதந்து வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு வந்ததுன்னா போதும். இப்போ நம்ம இதை தண்ணியை வடித்து எடுத்துட்டு வேறு ஒரு பாத்திரத்தில் நார்மல் தண்ணி வச்சுக்கோங்க. நார்மல் தண்ணி வச்சுட்டு அதில் எடுத்து போட்டு விட்டிங்கன்னா நமக்கு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அருமையாக வரும். இப்போ பார்த்து தண்ணியில் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு மட்டும் வச்சுக்கோங்க. 2 நிமிஷத்துக்கு மட்டும் வச்சுட்டு தண்ணியை வடிச்சிட்டு வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்றி எடுத்து வச்சுருங்க. இப்போ அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் பார்த்தா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 5-6 பல் பூண்டு பொடியை கட் பண்ணிவிட்டு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ வந்து இஞ்சி பூண்டு ரெண்டுமே நல்லா பச்சைத்தன்மை போயிட்டு கலர் மாறிட்டு வதங்கி வரணும். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கி வந்த பிறகு மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் நீள வாக்கில் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துட்டு வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த பிறகு ஒரு பெரிய சைஸ் கேரட், ஒரு 10-12 பீன்ஸ் இருக்கும், பொடியை கட் பண்ணியிருக்கேன். அந்த கேரட் பீன்ஸை மட்டும் உள்ளே சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு வதக்கி விடுங்க. கேரட் பீன்ஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகிறதுக்கு டைம் எடுக்கும், அதுக்காக தான் முன்னாடியே சேர்த்துருக்கேன். ஒரு 5 நிமிஷம் அளவுக்கு பார்த்து ரெண்டுத்தையுமே வதக்கி விட்டுட்டோம். ஓரளவுக்கு வெந்து வந்துருக்கும். இப்போ 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக முட்டைக்கோஸ், ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அது கூடவே நம்ம ஏற்கனவே இந்த பாஸ்தாக்கு உப்பு சேர்த்துட்டோம். இந்த காய்கறிகளுக்கு மட்டும் உப்பு சேர்த்துட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டும் வதக்கி விடுங்க. எல்லா காயும் வெந்து வந்துடும். காய்கறிகள் வேகிறது பார்த்திங்கன்னா ஒரு 75% வேகணும். கொஞ்சம் க்ரன்ச்சினஸோடு இருந்துச்சுன்னா தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 75% அளவுக்கு காய்கறி வெந்துருச்சு. இப்போ இதில் காரத்துக்கு நான் 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துட்டு இந்த மிளகாத்தூளோட பச்சை வாசனை போகணும், அதனால் நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாத்தூளோட பச்சை வாசனை போயிட்டு வந்துருச்சு, நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த கடாயில் அப்படியே இந்த காய்கறிகளை அப்படியே ஓரமாக தள்ளி வச்சுட்டு நடுவில் கொஞ்சம் இடம் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு நான் 3 முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்து அந்த முட்டை ஆப்ஷனல் தான், முட்டை சாப்பிடாதவங்க நீங்கள் முட்டையை மட்டும் அவாய்ட் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கலாம். இந்த முட்டைக்கு தேவையான அளவுக்கு ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு அந்த முட்டை பார்த்து இந்த அளவுக்கு நல்லா முக்கால்வாசி வெந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் ஒன்றா சேர்க்காதீங்க. நல்லா முட்டை முக்கால்வாசி வெந்த பிறகு அப்படியே எல்லா காய்கறிகள் எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டிங்கன்னா முட்டை ரொம்ப பொடி பொடி ஆகாமல் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ட பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த பாஸ்தாவை உள்ளே சேர்த்துடலாம். இப்போ பாஸ்தாவை உள்ளே சேர்த்துட்டு எல்லாமே ஒன்றா சேர்ந்து வர்ற மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டே பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்ட பிறகு இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ கெச்சப் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கலாம்.
அதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. பண்ணி விட்டுட்டு இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், நம்ம முட்டை சேர்த்துருக்கிறதால மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக பொடியை நறுக்கணும் மல்லி இலையையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நமக்கு நல்லா சுவையான கோதுமை மாவு ஹெல்த்தியான பாஸ்தா ரெடி ஆகிடுச்சு. வீட்லேயே நீங்களும் வீட்டில் இருக்கிற கோதுமை மாவு வச்சு காய்கறிகள் வச்சு குழந்தைங்களுக்கு செய்து கொடுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்றதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Apoorvaa's Nalabagam-த்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் என்னோடய அப்லோட்ஸ்லாம் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கும்.